மொழியை இழந்திருக்கிறோம், கல்வியிலே இழந்திருக்கிறோம், வணங்குவதிலே இழந்திருக்கிறோம், நிர்வாகத்திலே நீதியிலே என்று மொழியிலே இழந்திருக்கிறோம். எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அரசு கூட என்ன நினைக்கிறார் என்றால், ஆங்காங்கே கூட்டங்கள் நடத்தினால், பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி நடத்தினால் இந்த மொழி வாழ்ந்துவிடும் என்று கருதுகிறார்கள். அதெல்லாம் நிகழ்ச்சி. மொழியை வாழ வைப்பதற்கான அடிப்படை என்று எதுவுமே இல்லை. மொழியை வாழ வைப்பதற்கான திட்டங்கள் என்று இல்லை. இன்றைக்கு நாம் நமது ஊர்களை பெயர்களால் இழந்திருக்கிறோம், நமது கடவுள்களை பெயர்களால் இழந்திருக்கிறோம், நமது நிலங்களை பெயர்களால் இழந்திருக்கிறோம். ஒரு ஆங்கிலத்திலே பேசும்போது ஒருவர் தவ இலக்கணத்தை இலக்கணமாக பேசாமல் தவறு செய்துவிட்டால் அவரை சுட்டி காட்டுவதற்கு உடனே பத்து பேர் வந்து விடுகிறார்கள். தமிழிலே பேசினால் கூட யாரும் கவலைப்படுவதில்லை. ஆங்கிலத்தில் பேசினால் இது இப்படி பேசக்கூடாது என்று அவர்கள் திருத்துகிறார்கள். சரிதான், ஒரு மொழியை தவறாக பேசக்கூடாதான். ஆனால் வெற்றிலை குன்று என்கிற ஒரு நல்ல பெயரை, தூய தமிழ் பெயரை பத்தலகுண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, எழுதி கொண்டிருக்கிறோமே, பத்திரங்களிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறோமே, இதை ஏன் யாரும் திருத்த மாட்டேன் என்கிறார்கள். தமிழ்நாட்டிலே தோராயமாக ஒரு அறுபதாயிரம் ஊர்கள் இருக்கின்றன என்றால், இந்த அறுபதாயிரம் ஊர்களிலே நாற்பதாயிரம் ஊர்கள் அதன் பெயர்களிலே இல்லை, மாறி போய்விட்டன, வலுக்கட்டாயமாக மாற்றப்பட்டு விட்டன, மருவி போய்விட்டன. நான் கேட்கிறேன், இந்த அரசு திட்டமிடும் போது இவ்வளவு செய்கிற அரசு ஊர் பெயர்களை நமது முன்னோர்கள் ஒரு காரணமாகத்தான் வைத்திருக்கிறார்கள். நமது ஊர் பெயர்கள் எல்லாமே காரண பெயர்கள். பொழில் ஆட்சி என்று அழகு ஆட்சி செய்கிற இடமாக வைத்தார்கள். நாம் பொள்ளாச்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சையத் முகமது கான் பேட்டை என்று ஒரு காரணமாக வைத்தார்கள். நாம் சைதாப்பேட்டை என்று சொல்கிறோம். சின்னத்தறி பேட்டை என்று ஒரு காரணமாக நமது முன்னோர்கள் பெயர் வைத்தார்கள். நாம் சிந்தாதிரி பேட்டை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்படி பார்த்தால் எல்லா ஊர்களின் பெயர்களுமே அபத்தமான முறையிலே, சகித்து கொள்ள முடியாத முறையிலே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், பழகி கொண்டிருக்கிறோம், எழுதி கொண்டிருக்கிறோம். இதற்கு அரசு இது ஆறும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏன் இந்த அரசு தமிழ்நாட்டில் காரண பெயர்களாக சூட்டப்பட்ட ஊர்களின் பெயர்களை அவ்வாறே பயன்படுத்துங்கள், தமிழை மீட்கிற முயற்சிகளில் இந்த முயற்சி ஒன்று என்று அரசு இதுவரை சொல்லவில்லை. ஆலயங்களின் பெயர்களும் அப்படித்தான் இருக்கின்றன, நிலங்களின் பெயர்களும் அப்படித்தான் இருக்கின்றன. மலைவாழ் பழங்குடி மக்கள் அவர்களது ஊர்களிலே அந்த தமிழ் பெயர்களை தூயமாக தூய்மையான தமிழ் பெயர்களை பாதுகாக்கிறார்கள். நான் போய் ஆய்வு செய்தெல்லாம் கரட்டியூர் அம்மன் படுகை, பூதநாச்சி தேருமலை என்று சொல்கிறார்கள், கோம்புத்துறை, குமரிப்பாறை என்றெல்லாம் பெயர் உண்டு. ஒரு மலை சிகரத்தை அவர்கள் தேர் என்று தான் சொல்லுகிறார்கள், வழிப்பாதையை அவர்கள் தடம் என்று தான் சொல்கிறார்கள். கவனமாக செல்லுங்கள், ஆனை பூனை வரப்போகுது என்று சொல்கிறார்கள். ஆனை என்று சொன்னீர்கள் சரி அம்மா, பூனை என்று சொன்னீர்களே, பூனைக்கு ஏன் பயப்பட வேண்டும்? நாங்கள் பூனை என்று சொல்வது புலியை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். கடைசியில் பார்த்தால் பூனை என்பது புலி, புலி என்பது பூனை குடும்பத்தை சேர்ந்தது தான். எல்லாமே அவர்கள் பாதுகாப்பு. ஆக மொழியை மீட்பது, இந்த மீட்கிற செயலுக்கு முதல் கட்டமாக அரசு அதன் ஊர் பெயர்களை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று ஆணையிட வேண்டும். அந்த கோரிக்கையை ஏனோ அரசு கண்டுகொள்ளவே இல்லை. அரசு தான் கண்டுகொள்ளவில்லை என்றால் இலக்கிய அமைப்புகள், அந்தந்த ஊர்களிலே இருக்கிற அமைப்புகள், திருமணங்கள், பத்திரங்கள், எத்தனையோ அழைப்புதல் போடுகிற அந்த அழைப்புதலாவது தங்கள் ஊர் பெயரை, உண்மையான ஊர் பெயரை அந்த ஊர் மக்கள் போட்டுக் கொள்கிறார் என்றால் அதுவும் இல்லை. ஏன் இதை செய்வதில் என்ன தடங்கள்? இதை ஏன் செய்யக்கூடாது? இன்றைக்கு ஒரு காரணமாக மயில் ஆர்க்கும் ஊர் என்று சொன்னால் அது ஏன் மயில் ஆர்க்கும் ஊர்? அந்த ஊரிலே மயில்கள் ஏராளமாக, மயில்கள் ஆர்க்கும் என்றால் கூ கூவிக்கொண்டே இருந்தன, அதனால் அதற்கு காரண பெயராக மயிலாப்பூர் என்று வைத்தார்கள் என்று நீங்கள் ஒரு அழைப்பதிலேயே, திருமண அழைப்பதிலே, இலக்கிய கூட்ட அழைப்பதிலே நீங்கள் பதிவு செய்தால் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு அந்த ஊருக்குள் நுழைவதற்கான ஒரு காரணமாக அது அமையும். இதையெல்லாம் அல்லாமல் அப்படியே துண்டிப்பது போல பெயர்களை மாற்றி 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 இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எந்த வகையிலும் நாம் இதெல்லாம் இழந்துவிடக்கூடாது. நான் உறுதியாக சொல்வேன், இப்போது தமிழ் தேசியத்துக்கு முன்னேற்றம் தான். தமிழ் தேசிய தத்துவம் முன்னோக்கிய பயணமாகத்தான் செல்லுகிறது. ஒரு மொழி குறித்த தெளி தெளிவு, இனம் குறித்த தெளிவு, இனத்தின் நிலம் குறித்த தெளிவு இன்றைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த மொழியை பேசுகிற இனம் என்றால் அந்த இனம் அந்த மொழியை பேசினால்தான் மொழி இருக்கும். அந்த மொழியை பேசுகிற இனம் இருந்தால் அந்த இனம் வாழ்கிற நிலம் இருக்கும். இந்த மொழியும் இந்த இனமும் அந்த இனம் வாழ்கிற நிலமும் இருக்க வேண்டும் என்றால் மொழி நம்மிடையே உறுதியாக இருக்க வேண்டும். அதைத்தான் போராடி போராடி நாம் பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழி குறித்து நான் புதிதாக உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியது எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு செய்தியோடு நான் இந்த முதன்மையான செய்திக்கு வந்து ஐந்து நிமிடத்தில் என் உரையை முடித்து விடுகிறேன். உலகத்திலே மொத்தம் நூறு பத்து கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வெறும் பதிமூன்று மொழியைத்தான் பேசுகிறார்கள். எழுநூ ஏழாயிரம் மொழிகள் உலகத்திலே பயன்பாட்டிலே இருக்கின்றன. இந்த மொழிகளிலே பதிமூன்று கோடி பதிமூன்று பத்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பேசுகிற மொழிகளின் எண்ணிக்கை வெறும் பதிமூன்று தான். அது ஆங்கிலம், பிரெஞ்சு மொழி, ஜெர்மன் மொழி, ரஷ்ய மொழி, இந்தி மொழி, தமிழ் மொழி என்று சொல்லலாம். தமிழும் கிட்டத்தட்ட அந்த அடிப்படையில் தான் இருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே இந்த பதிமூன்று மொழிகளை பேசுகிறார்கள் அல்லவா பத்து கோடிக்கு மேற்பட்ட மக்கள். அந்த பதிமூன்று மொழிகளிலே ரஷ்யாவிலே ரஷ்யன் மொழிக்கு இருக்கிற மரியாதை, பிரெஞ்சு நாட்டிலே பிரெஞ்சு மொழிக்கு இருக்கிற மரியாதை, ஆங்கில நாடுகளிலே இருக்கிற ஆங்கிலத்திற்கு இருக்கிற மரியாதை, இந்தியாவிலே இந்தி மொழிக்கு இருக்கிற மரியாதை என்று வரிசைப்படுத்தி கொண்டே வந்தால் தமிழ்நாட்டிலே தமிழ் மொழிக்கு அந்த மரியாதை இல்லை. ஏனென்றால் இது ரீஜனல் லாங்குவேஜ் என்று சுருக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழ் என்பது ஒரு நாட்டின் மொழி. தமிழ் என்பது ஒரு நாட்டின் மொழியாக மாறும்போதுதான் அதற்கான வலிமையை அது பெறும். அந்த வகையிலேயும் மொழி நம்ம கட்டுண்டு இருக்கிறது. இதன் வளமை, இதன் வல்லமை, இதன் தொன்மை, இதை பாதுகாக்கிற போராளிகள் இந்த காரைமைந்தன் நூலிலே எழுதியிருக்கிறார். கடைசியாக ஒரு கவிதை, நல்ல கவிதை சொல்லுகிறேன். அது அப்படிப்பட்டவர்களால் பாதுகாக்கப்பட்டு இந்த நெருப்பு அணையாமல் வந்து இன்றைக்கு வெளிச்சம் தர காத்திருக்கிறது, வெளிச்சமிட்டு கொண்டும் இருக்கிறது. எனவே அந்த வகையில் இது போன்ற விழாக்களை நாம் பெரிதாக வரவேற்போம். எனக்கு கொடுக்கப்பட்டது களமும் காதலும் என்கிற இந்த கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பு கிட்டத்தட்ட எண்பத்தைந்து கவிதைகளை கொண்டது. கலவையான பல கவிதைகளை இதிலே அவர் எழுதியிருக்கிறார். சொந்த வாழ்க்கை குறித்த சில கவிதைகளை எழுதியிருக்கிறாரோ என்று கூட நான் ஐயுற்றேன். எதையுமே அவர் மறைக்கவில்லை. மரணம், பிறப்பு, நட்பு, தமிழ் தேசியம் என்று அவர் உணர்ந்ததையெல்லாம் எழுதியிருக்கிறார். அதிகமாக அவர் வைத்திருக்கிற கேள்வி, கரோனா காலத்தில் எல்லா கடவுளும் கதவை மூடிக்கொண்டதே ஏன்? கரோனா காலத்திலே எல்லா கடவுள்களும் கதவை மூடிக்கொண்டன. எந்த கடவுளும் யாரையும் காப்பாற்றவில்லை. அல்லாவும் அந்த மக்களை காப்பாற்றவில்லை, இயேசுவும் மக்களை காப்பாற்றவில்லை. அவர் சொல்கிறார், கோயிலும் காப்பாற்றவில்லை, கோவிலும் காப்பாற்றவில்லை என்று வேறுபடுத்தி காட்டி ஒரு கேள்வி எழுப்புகிறார். நான் ஏன் இவ்வளவு என்னுடைய கரோனா காலத்தில் என் உயிரை பாதுகாத்து வைத்திருக்கிறேன் என்றால், என் இனத்துக்காக நான் தொடர்ந்து போராட வேண்டும், தொடர்ந்து எழுத வேண்டிய கவிதை எழுதியாக வேண்டும், எனவே நான் என் உயிரை பாதுகாத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். எல்லாம் நல்ல நல்ல கவிதைகள் எல்லாமே வந்து எளிமையான மொழி நடையில், சிறந்த மொழி நடை எழுதப்பட்ட கவிதைகள். இதிலே தாயம்மாள் அறவாணன் அம்மா அவர்களை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். படித்தவுடன் எனக்கு கிட்டத்தட்ட நெஞ்செல்லாம் நெகிழ்ந்த ஒரு கண் கலங்குகிற நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். அம்மா அவர்களை பற்றி அவர் எழுதுகிறார், எங்கள் அம்மா தாயம்மாள் அறவாணன், முனைவர், தமிழ்துறை தலைவர் என்றாலும் தமிழில் பல சொற்கள் அறியார் இவர் என்று தொடங்குகிறார். நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. முனைவர், தமிழ்துறை தலைவருக்கு பல சொற்கள் தெரியாதா? அப்படியெல்லாம் தெரியாமல் இருக்கிற ஒரு தமிழ்துறைக்கு தலைவராக இருக்கிறாரா? போதா குறைக்கு முனைவராக இருக்கிறார். பல முனைவர்களுக்கு தெரியாமல் தான் இருக்கிறது, அது தனி கதை. ஆனால் தாயம்மாள் அம்மா அவர்கள் தெரியவில்லை என்று இவர் எதை சொல்கிறார் என்று பார்த்தால், அவர் சொல்லுகிறார், முனைவர், தமிழ்துறை தலைவர் என்றாலும் தமிழில் பல சொற்கள் அறியார் இவர். அந்த சொற்கள் சூது, வஞ்சம், பித்தலாட்டம், இன்ன பிற வகையினங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இந்த சூது, வஞ்சம், பித்தலாட்டம் இதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாது என்று சொல்கிறார். அது நூற்றுக்கு நூறு உண்மை என்பதை அவரோடு பழகியவர்கள், அவர்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், அவர்களின் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நன்றாக உணர்வார்கள். ஐயா அவர்களை அடக்கம் செய்யும் போது ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறது வண்டி. அப்போது அம்மா அவர்கள் பின்னாடியே வருகிறார். நான் சொல்லுகிறேன், அம்மா நீங்கள் வீட்டுக்கு போய் ஓய்வு எடுங்கம்மா ஒன்று. சரிப்பா நான் போட்டோமா, அப்படி போங்கம்மா, ஒரு குறையும் இல்லைம்மா, நீங்கள் பார்த்துப்பாங்க, எல்லாரும் உங்களை பார்த்துப்பாங்க. எல்லாரும் என்னை பார்த்துப்பாங்களா, எல்லாரும் என்னை பார்த்துப்பாங்களா? திரும்ப திரும்ப கேட்டார். எல்லாரும் என்னை பார்த்துப்பாங்களா? இதில் என்ன உங்களுக்கு ஐயம்? எல்லோரும் உங்களை பார்த்து கொள்வார்கள், நீங்கள் அனைவருக்குமான தாய் என்று அவருக்கு ஆறுதல் சொன்னேன். அப்படி ஒரு கேள்வி கேட்டவர் அவர். அந்த நன்றி, அந்த மகிழ்ச்சியை மறவாமல் அவர் ஒரு கவிதையாக அம்மா அவர்களை ஆவணப்படுத்தியிருக்கிறார் நமது காரை மைந்தன் அவர்கள். இதில் இருக்கிற பல கவிதைகள் மிக மிக நெகிழ்ச்சிக்குரிய கவிதைகள். இப்படித்தான் தூங்க வேண்டும் என்கிற ஒரு கவிதை படித்தவுடன் நான் மிகவும் நெகிழ்ந்து போனேன். காரை மைந்தன் இப்படித்தான் தூங்க வேண்டும். அவர் தூங்க வேண்டும் என்று சொல்வது மரணத்தை. அவர் சொல்கிறார், இப்படித்தான் நான் தூங்க வேண்டும். சரி, அம்மாவின் கல்லறையில் அடங்கத்தான் ஆசை என்றாலும் மதத்தின் அடையாளம் ஏற்க மாட்டேன், கிறிஸ்துவ கல்லறையில் உறங்க மாட்டேன்.
பிறந்த ஊரில்தான் நான் புதைய வேண்டும், நல்ல தோப்பு ஒன்றில்தான் நான் தூங்க வேண்டும். அதை வாங்கி போட்டு அதை வாங்கி போட்டு தோப்பு அதை வாங்கி போட்டு மரங்கள் வளர்த்த பின் தான் நான் சாக வேண்டும். அப்போது கூட ஒரு தோப்பை வாங்கி மரங்கள் நன்றாக வளர்ந்த பிறகு நான் சாக வேண்டும். மரங்களில் நிழலில்தான் துஞ்ச வேண்டும். அந்த கிளைகள் வீசும் சாமரத்தில் தான் நான் குளிர வேண்டும். இந்த குளிர்றதுன்னு சொல்லுவாங்க, குளிர்ந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க. குளிர்வது என்பது குளிர்ந்து போகுது, கடைசி அதுதான். அது சொல்றாரு, மரங்களின் நிழலில்தான் துஞ்ச வேண்டும், அந்த கிளைகள் வீசும் சாமரத்தில் தான் நான் குளிர வேண்டும். காக்கைகள் கரைய வேண்டும், குயில்கள் கூவ வேண்டும். இயங்கி முடித்த என் உறக்கத்திற்கு இயங்கி முடித்த என் உறக்கத்திற்கு பறவைகள் எல்லாம் தாலாட்டு பாட வேண்டும். பறவைகள் எல்லாம் தாலாட்டு பாட வேண்டும். என்னை மூடிய மண் மீது என் மரங்கள் மலர் தூவி மகிழ வேண்டும். என்னை மூடிய மண் மீது என் மரங்கள் மலர் தூவி மகிழ வேண்டும். அடிமை தமிழனாய் எத்தனை நாள் நான் மண்ணில், என் பிணத்திற்கு கூட இன உணர்வு உண்டு, என் பிணத்திற்கு கூட இன உணர்வு உண்டு. உங்களுக்கு புரிய வேண்டுமா? உங்களுக்கு புரிய வேண்டும். தமிழின சுதந்திர காற்று என் கல்லறையில் ஒரு நாள் பட வேண்டும். தமிழின சுதந்திர காற்று என் கல்லறையில் ஒரு நாள் பட வேண்டும். அதுவரை எனது இறுதி உறக்கம் கூட அரை தூக்கம்தான். அதுவரை என்னுடைய இறுதி உறக்கம் கூட அரை தூக்கம்தான். பிணமாகும் போது கூட நான் அரை தூக்கத்தில் தான் இருப்பேன் என்கிறார் பாவலர் காரைமைந்தன். அதுவரை எனது இறுதி உறக்கம் கூட அரை தூக்கம்தான், நீங்கள் அதை உணர வேண்டும் என்று நீள்கிறது அந்த அருமையான கவிதை. பல கவிதைகளை அப்படி முத்து முத்தாக நான் படித்து காட்டி கொண்டு போக வேண்டும். நீ நிலவில் நடத்த ஆய்வின்னு ஒரு கவிதை. இல்லாத போரை சொல்லி ரஃபேல் விமானங்கள் முப்பத்தாறு வாங்கு, போடாத குண்டை சொல்லி பாகிஸ்தானிடம் சண்டையை வாங்கு, கோடிகள் கொட்டி இந்தியாவிற்கு இராணுவம் ஆயுதம் அடுக்கி கட்டு, புல்வாமாவில் நாற்பது வீரரை பலி கொடுத்து சொல் மானம் கெட்டு, வளர்த்திய வீரர் படத்தை காட்டி ஓட்டு பிச்சையெடு நாட்டை விற்று, பொய்யும் புரட்டும் அள்ளி போட்டு துள்ளிய தாக்குதல் பெருமை பேசு, தமிழக மீனவன் புயலில் தவித்தால் மறக்க முடியா விமானம் தேட பறக்க முடியா விமானம் தேட அனுப்பு, காட்டு தீயில் தமிழன் தவித்தால் தூங்கி எழுந்து பிணங்கள் பொறுக்க படையனுப்பு, காட்டு தீயில் தமிழன் தவித்தால் தூங்கி எழுந்து பிணங்கள் பொறுக்க படையனுப்பு, தடுத்தாலும் எங்கள் நிலத்தில் தோண்டி ஆயிரம் அடி மீத்தேன் எடு, நூறடி துளையில் விழுந்த குழந்தையை தூக்க நூறடி துளையில் விழுந்த குழந்தையை தூக்க தினம் மூன்றானாலும் தினம் மூன்றானாலும் வழியில்லை என கைவிரி, எங்கள் வரியில் உலகம் சுற்று, எங்கள் கிராமங்களை வறுமையில் வாட்டு, எங்கள் குழந்தைகள் வீழ்ந்தாலும் செத்தாலும் உனக்கென்ன போச்சு, நீ நிலைவில் ஆய்வை நடத்து என்று ஒரு கவிதை.
விஞ்ஞானத்துக்கு வெளிப்படையாக கேள்வியை விடுகிற ஒரு கவிதை. விஞ்ஞானம் இந்த குழந்தைகளை காப்பாற்றுகிறதா? இன்றைக்கு வரைக்கும் ஆழ்துளை விழு கிணறுகளிலே விழுகிற குழந்தைகளை கிணறு தோண்டுகிறவனும் ஒரு ஆறு ஒரு அதிகபட்சமான ஒன்றடிக்கு ஒன்றடி தான் ஒரு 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 தட்டு, அதை போட்டு மூட தெரியல குழந்தை தோன்றவனுக்கு. அந்த குழந்தை அந்த பக்கம் போகாமல் பாதுகாக்க தெரியவில்லை பெற்றோருக்கு. அடிக்கடி குழந்தைகள் அங்கே விழுந்து விடுகின்றன. எண்ணூரிலே ஒரு குழந்தை விழுந்து விட்டான். அவன் பெயர் தமிழ்மணி. அவனை காப்பாற்ற முடியவில்லை. இந்தியா முழுவதும் இந்த கொடுமை அடிக்கடி நடக்கிறது. எவ்வளவோ பேரை எந்திரங்களை கண்டுபிடித்தார்கள், ஒரு விடையும் காணவில்லை. இரண்டு நாளைக்கு ஒரு முறை சாக்கடையிலே இறங்கி தூர் அள்ளிய சாக்கடை தொழிலாளர்கள் மூன்று பேர் விஷவாயு தாக்கி மரணம். அன்றாட செய்தி. இது ஒரு கவலையே இல்லை. இது குறித்தெல்லாம் கவலை இல்லை. அறிவியல் இந்த அடித்தட்டு மக்களை, அவர்களின் செயல்களின் பால்பட்ட உழைப்பை, அவர்களது சேவைகளுக்கான பாதுகாப்பை வழங்கவில்லை. இதுதான் உண்மை. அதை இங்கே ஒரு அழகான கேள்வியாக இருக்கிறார் நமது காரைமைந்தன் அவர்கள். பல கவிதைகளை நான் குறித்து கொண்டு வந்திருக்கிறேன். இருந்தாலும் கூட நிறைவாக ஒரு கவிதையை சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். ஏராளமான கவிதைகள் நீங்கள் பார்க்கலாம். புத்தகத்தை எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டும் என்ற காரணத்தால் விடியற்காலை மூன்று மணி வரைக்கும் நான் படித்துட்டு தான் வந்திருக்கிறேன். நான் வந்தேன், புத்தகத்தை பார்க்க நேரமில்லை என்று நான் கடந்து போவது கிடையாது. அப்படி செய்வது தொழில் அறமாக இருக்காது என்று கூட தோழர் மணியரசன் அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அந்த வகையிலே கடவுள்கள் இருக்கிறார்கள் என்கிற இந்த கவிதையோடு என் கவிதையை நான் நிறைவு செய்கிறேன். கடவுள்கள் இருக்கிறார்கள், கோவில்களில் மசூதிகளில் அல்ல, மருத்துவமனைகளில் மருத்துவர்களாய் செவிலியர்களாய், நீதியை தந்த சில நீதிபதிகளாய், நீதியை தந்த சில நீதிபதிகளாய், ஈழத்தில் புலிகளாய் யார் இருக்கிறார்கள்? கடவுள்கள் இருக்கிறார்கள். மக்கள் மூச்சு காற்றை காக்க போராடி முத்து குளிக்கும் மண்ணில் குண்டுகள் துளைக்க மாண்ட மக்கள் போராளிகளாய், தமிழுக்காய் தீக்குளித்த சின்னசாமியாய், உயிர் நீத்த தாளமுத்து நடராசர்களாய் கடவுள்கள் இருக்கிறார்கள். இனப்படுகொலை ஓலம் ஓயாத கேட்க ஒய்யார தூக்கமிட்ட தமிழக ஈனம் தமிழக ஈனம் தாழாது ஈழத்திற்கான நெருப்பை இங்கு தன்னை எரித்து ஏற்றிய அப்துல் ரவுஃபாய் முத்துக்குமரனாய், அறிவு சாந்தன் முருகன் கழுத்தை இறுக்கிய தூக்கு கயிற்றை தீக்குளித்து எரித்த எங்கள் மகள் செங்கொடியாய், கருணாக்கள் முதல் இன்று கொரோனா வரை, கருணாக்கள் முதல் இன்று கொரோனா வரை எல்லா காலமும் எங்களை காக்கும் தெய்வங்கள் எங்களோடு தான் வாழ்கிறார்கள் என்று நம்புகிறார் பாவலர் காரைமைந்தன். உங்களுக்கு தெய்வங்கள் சிலருக்கு தோழர்களாக இருக்கலாம், சிலருக்கு சக மனிதர்களாக இருக்கலாம். இருந்தாலும் தமிழ் தேசிய சிந்தனை விதைக்கிறவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வளர்த்தெடுப்பார்கள். வளமானதொரு தமிழ்நாட்டை நாம் கட்டமைப்போம் என்கிற நம்பிக்கையோடு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொல்வார், வாழ்நாள் பெரியது, வாழ்க்கையோ சிறியது, வீழ்நாள் வரினும் வீழாது உன் நற்செயல் என்று சொல்லிவிட்டு, தீதும் நன்றும் தம் தம் செயல்களே என்று சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுவார், நிறைவாக அவர் சொல்லுவது சூழ்வன மீறி சுடர்வன செய்வாய் என்று சொல்வார். சூழ்வன மீறி சுடர்வன செய்வாய். நீ ஒரு லட்சியத்திற்கான செயல்பாடுகளை இறங்கி செயலாற்றும் போது எப்படிப்பட்ட இடர்கள், இரண்டகங்கள், வஞ்சகங்கள், நயவஞ்சகங்கள், எப்படிப்பட்ட முட்டுக்கட்டைகள் எல்லாம் வந்தாலும் கூட சூழ்வன மீறி சுடர்வன செய்வாய் என்று சொல்லியிருக்கிறார். நாம் சூழ்வன மீறி சுடர்வன செய்வோம் என்று உறுதியளித்து நம்பிக்கை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.